அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல் நிலைய ஆணைகளில் மூணு கொஸ்டின் பார்க்க போகிறோம். தினசரி மூணு மூணு கொஸ்டின் அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பார்த்துக்கங்க, தெரிலனா தெரிஞ்சுக்கங்க, படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அந்த மூணு கொஸ்டின் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் 1, காவல் நிலைய ஆணை எண் 20 இதை பற்றி கூறுகிறது. ஆன்சர் ஏ காவல் நிலைய கண்காணிப்பாளர். ஆன்சர் பி மாவட்டத்தில் பயிற்சி. ஆன்சர் சி உட்கோட்டத்தில் பணி நியமனம். ஆன்சர் டி பதவி துறப்பு. கரெக்டான ஆன்சரை நம்ம பார்த்துடலாம். ஆன்சர் ஏ காவல் துணை கண்காணிப்பாளர். கொஸ்டின் நம்பர் 2, கண்காணிப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு பிரிவில் சிறப்பு பணியாற்றும் காவல் அலுவலர்களுக்கு வழங்கப்படும் பதக்கம் எது? ஆன்சர் ஏ முதலமைச்சர் அண்ணா பதக்கம். ஆன்சர் பி முதலமைச்சர் காவலர் பதக்கம். ஆன்சர் சி ஆளுநரின் கண்காணிப்பு பதக்கம். ஆன்சர் டி காந்தியடிகள் காவல் பதக்கம். கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம். ஆன்சர் சி ஆளுநரின் கண்காணிப்பு பதக்கம். கொஸ்டின் நம்பர் 3, காவல்துறை குற்ற அருங்காட்சியகம் பற்றி கூறும் காவல் நிலைய ஆணை. ஆன்சர் ஏ PSO 683. Answer B PSO 682. Answer C PSO 484. Answer D PSO 621. கரெக்டான ஆன்சர் நம்ம பார்க்கலாம். ஆன்சர் டி பிஎஸ்ஓ 621. நம்ம இந்த வீடியோவில் மூணு கொஸ்டின் பார்த்தோம். மூணு கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக செக் பண்ணி பார்த்து ஆன்சர் பதிவு பண்ணுறோம். ஒருவேளை தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் தெரிவிங்க, மாற்றி அமைச்சிக்கலாம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் இதே போல் ஒரு மூணு கொஸ்டின் போடுறோம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.